Hi, I am R O C K Y Rocky. இங்கே நடக்கிற ஒவ்வொரு சம்பவத்துக்கு பின்னாடியும் ஒரு காரணம் இருக்குது அப்படின்றத ஆழமாக நம்புங்க. இந்த பிரபஞ்சமே ஒரு பெரிய ஒழுங்கின்படி தான் நடந்துகிட்ருக்குது. இதில் நடக்கிற எல்லா நிகழ்வுகளும் காரண காரிய உறவுகளால் பிணைக்கப்பட்டிருக்குது. நடக்கிற ஒவ்வொன்றுத்துக்கு பின்னாடி உரிய காரண காரணமும் உரிய பின்னணியும் இருக்குது. இப்போ உங்கள் வாழ்க்கையில் நடந்துகிட்ருக்கிற எல்லா நிகழ்வுகளும் எல்லா சம்பவங்களுக்கும் காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கடந்த காலத்தில் போட்ட விதை தான். நீங்கள் கடந்த காலத்தில் போட்ட விதை தான் இப்போ நிகழ்வுகளாக நிகழ்ந்துட்டுருக்குது. அதனுடைய விளைவுகள் எல்லாமே முடிஞ்சிட்டால் மட்டும்தான், அல்லது புதிய காரணங்களை நீங்கள் உருவாக்காத இருக்கும்போது தான் நீங்கள் உண்மையான விடுதலைக்குள்ளே பிரவேசிக்க முடியும். மேலே சொன்னதை மனசில் வச்சுக்கிட்டு அன்றாடம் ஏற்படுற சம்பவங்களையும் பிரச்சனைகளையும் நீங்கள் தக்க மனோபாவத்தோடு சந்திக்கணும். அது எல்லாமே ஒரு பாரமாக எடுத்துக்கக்கூடாது. வர பிரச்சனைகளை எல்லாத்தையும் வளர்ச்சி திட்டங்களாக நீங்கள் எடுத்துக்கணும். வெற்றியோ தோல்வியோ உங்களுடைய மனசில் ஒரு சமநிலை இருக்கணும். லாபமோ நஷ்டமோ புகழ்ச்சியோ இகழ்ச்சியோ எல்லாத்தையும் நீங்கள் சமமாக பார்க்கணும். இதை செய்கிறது மூலமாக புதிய கர்ம பந்தங்கள் உருவாகாது. சம்பவங்கள் முக்கியம் இல்லை, அதை நம்ம எப்படி சந்திக்கிறோம், எந்த விதத்தில் சந்திக்கிறோம் அப்படின்றது தான் முக்கியம். அதனால தான் இந்த உலகம் அப்படின்றது நல்லதும் இல்லை கெட்டதும் இல்லை, அது நம்ம பார்க்குற விதத்தில் தான் இருக்குது. அல்லது இப்படி சொல்லலாம், நம்மளுடைய மனநிலையை பொறுத்து தான் இந்த உலகம் அமையுது. நம்மளுடைய மனசில் என்ன இருக்குதோ அதுதான் உலகமாக வெளிப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இங்கே எதுவுமே எந்த ஒரு சம்பவமும் காரணம் இல்லாமல் நடக்கிறதில்ல. எல்லா சம்பவங்களுக்கும் காரணம் உண்டு. எந்த ஒரு செயலும் தற்செயலாக நடக்கிறதில்ல, எந்த ஒரு செயலும் விபத்து போல் நிகழ்றதில்லை. ஒரு காரண காரிய பின்னணி, ஒரு காரண காரிய உறவுகளால் பிணைக்கப்பட்டிருக்குது எல்லாமே. இதுதான் ஒழுங்கு, இதுதான் பிரபஞ்ச ஒழுங்கு அப்படின்றது. ஸோ நீங்கள் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய மனசில் உங்களுடைய மனசின்படி உங்களுடைய மனசின்படி உங்களோட மனசை வெறுமையாக வச்சுக்கிட்டு நடக்கிற சம்பவங்களையும் பிரச்சனைகளையும் நீங்கள் நோக்கணும். அதில் ஏற்படுற விளைவுகள் மேலே எந்த ஒரு பற்றும் இல்லாமல் அதை வந்து பார்க்கணும். அவ்வளோதான் நீங்கள் பண்ண வேண்டியது, இது மட்டும்தான். ஸோ ஒன்று மட்டும் தெரிஞ்சுங்க, எதுவுமே காரண காரியங்கள் இல்லாமல் நடக்கிறதில்ல. உங்கள் வாழ்க்கையில் இப்போ நடந்துட்டு இருக்கிறது எல்லாமே நீங்கள் முன்னாடி செஞ்ச செயல்பாடுகளோட விளைவுகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த விளைவுகள் இப்போ நிகழ்காலத்தில் நடந்துட்டு இருக்கும்போது இந்த விளைவுகளை நீங்கள் எப்படி கையாளுறீங்க அப்படின்றத பொறுத்து தான் இதனுடைய எதிர்காலம் அமையும். அப்போ இங்கே நிகழ்காலத்தில் நிகழ்ந்துட்டுருக்கிற இந்த சம்பவங்கள் எல்லாமே இது விதைகள், எதிர்காலத்துக்கான விதைகள். இந்த விதைகளை நீங்கள் தான் சீரமைக்கணும். அதுக்கு உங்களுடைய மன மனநிலையை சரியாக வச்சுக்கணும். உங்களுடைய மனநிலையை சரியாக வச்சுக்கும் போது தான் நீங்கள் நிகழ்காலத்தை கையாள முடியும். நிகழ்காலத்தை கையாண்டால் தான் எதிர்காலம் சிறப்பாக அமையும்.
ஸோ புரிஞ்சுக்குங்க, நிகழ்காலம் அப்படின்றது எதிர்காலத்துக்கான விதையாக இருக்குது. இந்த விதையை நீங்கள் சரியாக செய்யும்போது அது எதிர்காலத்தில் நல்ல விளைச்சலை கொடுக்கும், நேர்மறையான விளைச்சலை கொடுக்கும். நன்றி.